இன்னைக்கு சவுதி அரேபியாவில் ஒரு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் மக்கால இருக்கிற ஒரு அழகான இடத்துக்கு நம்ம போக போகிறோம். புதுசாக ஓப்பன் பண்ண ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அது வந்து 100 ரியாலுக்கு உள்ளே எவ்வளோ தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும்னு பார்க்க போகிறோம். வாங்க. ஹலோ ஹோபிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவே வரலை, ரொம்ப ஒர்க்கு பிஸியாக போய்கிட்டு இருக்கு. வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறதுக்கு வந்து டைம் இல்லை. சரி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஆகிடுச்சு. வெளியில் ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஐடியா, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மக்கால குறிப்பாக வந்து நிறையா வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது, தெரியாத இடங்கள். அங்கே வந்து நீங்கள் ஈவினிங்கில் ஒரு சன்செட்டுக்கு ஃபேமிலியோட போனீங்கன்னா செம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், செம ஜாலியாக இருக்கும். அங்கே தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் இப்போ வண்டியில் சுத்தமாக காலி ஆயிடுச்சு. அதை பெட்ரோலை போட்டுட்டு அப்படியே நம்ம அந்த வியூ பாயிண்ட்டுக்கு போவோம். ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு வந்து மக்கா சிட்டிக்குள்ளேயே இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நம்ம அவுட்டரில் வந்துட்டோம். அதனால் அடிக்கடி வந்து வெளியில் எங்கேயும் போகிறதே கிடையாது. இப்போ வந்து நம்ம பழைய வீடு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து அதுக்கு பக்கத்தில் ஒரு வியூ பாயிண்ட் எப்போவுமே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் ஈவினிங்கில். அங்கே தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம், ரொம்ப நாள் கழிச்சு. வாங்க, பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் பல்க் இருக்குது. போய் பெட்ரோலை போட்டுட்டு பெட்ரோலில் விலை எவ்வளோன்னு சொல்லி காட்டுறேன். சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் இந்த அல் இத்ரீஸ் இந்த மாதிரி பிராண்டடான பெட்ரோல் பல்கில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. 2 புள்ளி இன்றைக்கி ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2.19, ஒரு பைசா கூடிடுச்சுன்னு நினைக்கிறேன். மற்ற பெட்ரோல் பல்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா லோக்கலான பெட்ரோல் பல்கில் வந்து விலை அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ரியால் டிஃப்ரெண்ட் இருக்குது நம்ம டேங்க் ஃபுல் பண்ணும்போது. எத்தனை பேர் இதை நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வண்டி வந்து 45 லிட்டர் பிடிச்சிருக்கு, 100 ரியால் பில் வந்துருக்கு. இப்போ வந்து விலை கூடிருச்சு, அதனால் எப்பவும் 96 ரூபா தான் வரும், இப்போ 100 ரூபா வந்திருக்கு. குறுக்க வண்டியை போட்டு வச்சுருக்காங்க, போக முடியுமா? கரெக்டாக 101 ரூபா மொய் எழுதுகிற மாதிரி 101 ரியாலுங்க. நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ ஆச்சு? 2200 ரூபா கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 2200 ரூபா, 101 ரியாலு பெட்ரோல் போட்டாச்சு. இப்போ நம்ம மக்காவை நோக்கி போவோம் வாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதாங்க நம்ம இருக்கிற ஏரியா. இது வந்து பார்த்திங்கன்னா மக்காலேருந்து மதினா போகிற ஹைவே ரோடு, ஐசா மஸ்ஜித் கொஞ்சம் தாண்டி இருக்குது. ஈவினிங் இந்த பக்கம் நிறைய பஜார் இருக்குது. இந்த ஏரியாலாம் எப்படி இருக்குன்னா சவுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம ஊர்லாம் ஒரு ஊர் இருக்கும், மெயினாக ஒரு ஏஜ் பஜார் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரியாவாக இருக்கும்ல. இவங்க வந்து ஒரு பிளான் பண்ணியே கட்டிடுறாங்க. ஒரு ஏரியா எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து மஸ்ஜித் இருக்கணும், ஸ்கூல் இருக்கணும், கடைகள் இருக்கணும். அந்த மாதிரி அவங்க பிளான் பண்ணி பிளான் பண்ணி ஏரியாவை டெவலப் பண்ணுறதுனால எல்லா இடத்துக்கு நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அந்த மாதிரி வச்சுருக்கனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் சிட்டிக்கு அவுட் இருந்தாலும் ஒரே மாதிரி தான் ஃபீலிங்காக இருக்கும், சிட்டிக்குள்ளே இருந்தாலும் ஒரே மாதிரி தான் ஃபீலிங்காக இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைனா, நீங்கள் அடிக்கடி எங்கேயாவது வெளியே போகிற ஹேபிட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதே நம்ம மக்காக்குள்ளே இருந்தோன்னு வச்சுங்களேன், மக்காலேருந்து ஹரம்க்கு ஈஸியாக போகலாம், அங்கேருந்து நிறைய மார்க்கெட்டுக்கு போகலாம், காக்கியா அந்த மாதிரி நிறையா போகலாம். நிறையா தமிழ் ஹோட்டல்ஸு, சரி கேரளா ஹோட்டல் அங்கே நிறையா இருக்குது. ஆனால் இந்த சைடு வந்து ஒரே ஒரு இந்தியன் ஹோட்டல் தான் இருக்குது. அவசரத்துக்கு சமைக்கலைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க வேண்டிய, அதாவது பேசிக்காக கிடைக்க வேண்டிய எல்லாமே வந்து அந்த நம்ம ஏரியாவிலே கிடச்சிரும். அங்கேருந்து அது நான் போகணுன்னு அவசியம் கிடையாது. நம்ம பழைய வீட்டில் இருக்கும்போது அடிக்கடி போவோம் அந்த இடத்துக்கு. போயிட்டு உட்காந்துட்டு டீ இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம் ரிலாக்ஸாக. இப்போ வந்து ரொம்ப நாள் ஆச்சு அங்கே போய் திரும்பி போக போகிறோம். ஆனால் அங்கே மலையெல்லாம் உடச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம போக வேண்டிய மலை இருக்கான்னு ஃபஸ்ட்டு தெரியல. இருந்துச்சுன்னா உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? சவுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி பிரேக் டவுன் நின்னீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ஹெல்ப் கிடச்சிரும். நம்ம நிறைய மக்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, என்ன ரொம்ப நாளாக வீடியோவே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபாலோவர்ஸும் கொஞ்சம் கடுப்பாக இருப்பீங்க, என்ன வார வாரமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தால் இப்போ அதுவும் காணாமல் போயிடுச்சுன்னு. சாரி, ரொம்ப வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால நம்மளால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. இன்ஷால்லா ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக. மக்களை குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மலைகள் தான் அதிகம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மலையை ஓட்டையை போட்டு டனல்லாம் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க முடியும் நம்மளால். இங்கே பார்த்திங்கன்னா இது ஒரு மலை, கம்ப்ளீட்டாக ஒரு மலையை வந்து டனலாக்கி அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ஹைவே மாதிரி மூணு லேன் இருக்கும். சாரி, நாலு லேன் இருக்குது. அது ஃபாஸ்ட்டாக போகிற லேனு, அதுக்கடுத்து கொஞ்சம் ஸ்லோ, அதுக்கப்புறம் ஸ்லோ, இது மீடியம். நீங்கள் பொதுவாக சவுதியில் ட்ரைவ் பண்ணாலே நீங்கள் சென்டர் லேனுக்கு வந்துடணும். வண்டியை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா நடுவில் உள்ள லேனுக்கு வந்துட்டீங்கன்னா உங்களை யாரும் ஓவர்டேக் பண்ணவும் மாட்டாங்க, உங்களை வந்து ஹார்ன் அடித்து லைட் அடித்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஒரு 100 ஸ்பீட்னா நீங்கள் ஒரு 80 90 அந்த ட்ராக்கில் ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி ட்ராக்கில் வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பாங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதே நீங்கள் இந்த ஃபஸ்ட் ரெண்டாவது லைனுக்கு வந்துடணும், அதாவது ஹை ஸ்பீடு இருக்குல்ல, அதுக்கு அடுத்த லைனுக்கு வந்தீங்கன்னா உங்களை வந்து யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் இப்போ 100 ஸ்பீடு லிமிட்னா நீங்கள் ஒரு 80 போய்க்கணும். இப்போ நம்ம போகிற ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீட் லிமிட் 100. ஸோ நம்ம வந்து ஒரு 90 95 வந்து போய்கிட்டு இருக்கோம். சுற்றி பாருங்கள், எல்லாமே மலைகள் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஏரியாலாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு அவுட்ரு ஏரியாவில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஒரு சிட்டியோ ஒரு என்ன சொல்கிறது, மக்கள் வசிக்கிற இடம் வந்து பக்கத்துலேயே இருக்கும். அதுதான் இங்கே உள்ள ஹைலைட்டே. பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு மலை காட்டுக்குள்ளே வண்டி ஓட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் சிட்டிக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். எல்லாம் மலையெல்லாம் உடச்சி தான் இந்த ரோடெல்லாம் அமைச்சிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்களேன், இந்த மலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக இது ஒரு மலை கண்டினியூஸாக இருக்கிற ஒரு மலை தான். இந்த மலையை அப்படியே கட் பண்ணி அதில் தான் ரோடு இருக்குது. உங்களுக்கு வேறு வழி இல்லை. இல்லாட்டினா நம்ம சுற்றி சுற்றி ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கும் மலையை கட் பண்ணலன்னா.
மக்களை பாருங்களேன், மலைக்கு மேலே அங்கே போய் உட்காந்துருக்கானுங்க. எவ்வளோ ஹைட்டுன்னு பாருங்கள். இவ்வளோ ஹைட்டில் வந்து மக்கள் வந்து மலைக்கு மேலே உட்காந்து இந்த வியூ பாயிண்ட்டை என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட உள்ள ஒரு ஹேபிட் என்னென்னா, ஈவினிங் இந்த மாதிரி ஃபேமிலியோட வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க. கிளம்பிட்டு எங்கேயாச்சும் மலை ஹைட்டாக இருந்தால் அங்கே போய் உட்காந்துருவாங்க. எங்கேயாவது பாலம் இருந்துச்சுன்னா அது கீழே இருந்தால் அங்கே உட்காந்துருவாங்க. அதே மாதிரி எங்கேயாவது தண்ணி இருக்குன்னா அங்கேயே உட்காருவாங்க. எங்கேயாவது பாலைவனம் இருக்குன்னா அங்கேயே உட்காந்துருவாங்க. ஸோ இவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற டைப்பே வந்து வித்தியாசமாக இருக்கும் இவங்களுடைய ஹேபிட். இங்கே சவுதியில் வந்து எங்கே வேணால் போய் உட்காரலாம். உங்களுக்கு வந்து ஃபேமிலியோடு உட்காடுறீங்க, எதுக்கும் கொஞ்சம் ஒரு பயம் இருக்காது. அதுதான் மெயினாக வந்து சவுதியில் இருக்கிற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல விஷயம்னு நான் சொல்லேன். ஏன்னா ஃபேமிலியோடு நம்ம நிறைய இடத்துக்கு போகிறோம், எங்கே வேணால் நம்ம இஷ்டத்துக்கு போய் உட்காரலாம். யாருமே வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நிறைய சவுதிஸ் இருந்தாலும் ஓகே ஃபேமிலியோடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அடுத்து அப்படியே அவங்க பாட்டு மூவ் பண்ணி போயிடுவாங்க, நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இது வர வேண்டிய இடத்துக்கிட்ட வந்தாச்சு. இந்த ஏரியா இருக்குது பாருங்கள், இது வந்து ரசிஃபா அப்படின்னு சொல்லி பேர். எங்கே இருக்குன்னா நம்ம லூலு இருக்குல்ல, மக்கால வந்து புதுசாக ஓப்பன் பண்ண லூலு, அதுக்கு ரைட் சைடில் ஒரு ரோடு வரும். அங்கே வந்து ஒரு சிக்னல்லேருந்து திரும்பி லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ரைட் சைடில் இது இருக்குது. இப்போ நம்ம வந்தாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா நிறைய கார்கள் தெரியும் உங்களுக்கு. ரெகுலராக வந்து இந்த இடத்துக்கு நிறைய பேர் வந்து ஈவினிங் டைமில் வருவாங்க. இந்த சன்செட் டைமில் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. இங்கே வாக்கிங் போகலாம், வண்டி ஓட்டி பழகலாம், நிறைய இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இங்கேயும் புள்ளிங்கெல்லாம் இருக்குது, சைக்கிளை ஓட்டுது. இந்த பாருங்க எப்படி ஓட்டுதுன்னு. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். சூப்பர் சூப்பர் சூப்பரா சூப்பரா சூப்பரா. இந்த மாதிரி பைக்கு புள்ளிங்களும் நிறைய இங்கே எங்களை சுற்றும்.
பாதையில நிக்காத பாரு.
ரோட்டில் நின்றுட்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா. எல்லாத்தையும் ஃப்ளாட்டு போகிறதுக்காக அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு கேம்பிங் ஏரியான்னு சொல்லலாம். நம்ம ஃபைனலாக வந்து நம்ம டெஸ்டினேஷன் வந்தாச்சு. மக்களே, நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ நான் வந்து அந்த இடத்த உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பெரிய மலை இருந்துச்சுங்க, அப்படியே இடித்து எல்லாத்தையும் ஒரே லெவலாக பண்ணுறாங்க பாருங்கள் அக்காமடேஷனுக்கு. இந்த பக்கம் சன்செட் அற்புதமாக இருக்கா? இந்த டைம் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், வேறு மாதிரி இருக்குங்க. பார்த்தீங்களா மக்காவோட அழகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். ஒரு ஈவினிங் டைமில் நீங்கள் இங்கேருந்து வாக்கிங் போகிறதுனாலும் சரி, இதுனாலும் சரி. அதுலேயும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இது வந்து சம்மர் ஆக்சுவலாக. இதே நீங்கள் ஒரு வின்டரில் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், வேறு லெவலில் இருக்கும். இப்போ கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது காற்று, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கூலிங் ஆயிரும். அதே நீங்கள் ஒரு நவம்பர் டிசம்பரில் இந்த இடத்துல வந்து உட்காந்திங்கன்னு வச்சுங்களேன், இந்த இடமே வந்து பயங்கரமாக இருக்கும். நிறைய கடைகள் இங்கே இங்கே இருக்கும். இந்த கடைகள்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அந்த வண்டியில் இங்கேக்குள்ளலாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி கடைகள் நிறையா வந்து இங்கே ஒரு கடை இருக்குது பார்த்தீங்களா. அது மாதிரி நிறைய கடைகள் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம அங்கே போயிட்டு அதான் நம்ம Location, அங்கே போய் நம்ம உட்கார்றதுக்கான செட்டப்பை போடுவாங்க. இங்கே தான் கைஸ் நம்ம வந்து உட்கார போகிறோம், நம்ம இடத்த போட போகிறோம். இதுதான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா சின்ன சின்ன கடைகள், டென்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் அதுக்காக வச்சுருக்காங்க. அந்த பக்கம் நிறையா வந்து பார்த்திங்கன்னா இது இருக்குது, கடைகள் இருக்குது. அதுமாதிரி இந்த பக்கம் என்ன மொத்தமாக எவ்வளோ பேர் ஓடுறாங்க. மேபி போலீஸ் விரட்டிட்டு வருதுன்னு நினைக்கிறேன் கைஸ். ஏதோ அவங்க ஃபுட்பால் மேட்ச் ஏதோ விளாண்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பைக் ரேஸு, போலீஸ் வந்துட்டாங்க. எல்லாம் எப்படி தெரிச்சு ஓடுறாங்கன்னு பாருங்கள், விரட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மலை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா தவுர் குகைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பதுங்கியிருந்த ஒரு குகை. எதிரிகள் விரட்டிட்டு வரும்போது உள்ளே போயிருப்பாங்கன்றது. எட்டுக்கால் பூச்சி வலை பெண்ண ஒரு ஹதீஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மலை இது. அப்புறம் இங்கே ஒரு மலை தெரியுதா, இது வந்து பார்த்திங்கன்னா ஜபலுல் நூர் மலை. இங்கே தான் வந்து குரானோட ஆயத்து இறங்கின இடம். அங்கேருந்து இந்த வியூ பாயிண்ட் பார்த்திங்கன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். இது வந்து ஹரம் கிளாக் டவரு. இது ஃபுல்லாக வந்து நம்ம மக்கள் வசிக்கிற ஊர். சரியா? நம்ம வந்து வீடு வந்து இந்த பக்கம் தான் இருந்துச்சு, இதுக்கு நேராக இருந்துச்சு நம்ம வீடு. வாங்க நம்ம செட்டப்பை போடுவோம். வந்து பார்த்திங்கன்னா இதான் நம்ம வண்டி. வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கேம்பிங் செட்டப்பும் இருக்குது. நீங்கள் டென்னிஸ் விளாட்ணுன்னா டென்னிஸ் விளாட்லாம். டென்னிஸ் இல்லை பேட், அது பேர் என்ன, பேட்மிண்டனா என்ன சொல்லுவாங்களே, என்னது இது? செட்டில் கார் இருக்குது, கிரிக்கெட்டுக்கு பேட் இருக்குது, ஃபுட்பாலுக்கு வந்து பால் இருக்குது. அதெல்லாம் ஓகே, என்டர்டைன்மெண்ட்டுக்கு. இது வந்து நம்ம மேட்டு விரித்து உட்கார்றதுக்கு. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நம்ம சாஞ்சி உட்கார்றது. இப்போ வந்து நம்ம இந்த இடத்துக்கு பயங்கர ஹீட்டாக இருக்கறனால சேர் வச்சுருக்கோம், கேம்பிங் சேர். இதை ஃபஸ்ட் நம்ம போய் போடுவாங்க. ஃபோல்டபுள் சேர் போட்டு அப்படியே உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு இந்த கிளைமேட் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே இங்கே நின்று இந்த மகரிப் டைம் வந்து இங்கே வந்துடலாம். இங்கே வந்தோம்னு வச்சுங்களேன், மகரிப் இங்கேயே தொழுதுட்டு வண்டியில் தண்ணி வச்சு உதவி எடுத்துகிட்டு இங்கேயே தொழுதுக்கலாம். அற்புதமாக இருக்கும். அப்படியே இங்கே உட்காந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் இருட்டுனதுக்கப்புறம் நம்ம நைட்டு டின்னரை கொண்டு வந்த பிரியாணியை சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பலாம். இன்னொரு சேர் இருக்குது, இருங்க, ரெண்டு சேர் இருக்குது, இன்னொரு சேரையும் எடுத்து வந்துடுறேன். இது இன்னொரு சேரு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரக்ட் சேர் மாதிரி, இதுவும் நல்லாயிருக்கும், தொட்டி மாதிரி இருக்கும். அப்படியே உட்காந்துக்கலாம். டீ வேணால் டீ கப்பிங்க வச்சுக்கலாம். இப்படி உட்காந்துட்டு ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணலாம். இப்படி நல்லா இருக்குல்ல சவுதி அரேபியாவோட லைஃப் ஸ்டைலு. நீங்கள் வண்டியிலே எல்லாமே செட்டப் வச்சுட்டு எங்கே போனாலும் அந்த மாதிரி உட்காந்துக்கலாம் போய் அழகாக. குறிப்பாக அந்த ஃபேமிலியோடு இருக்கிறவங்களுக்கு நல்லா ரிலாக்ஸ் பண்ணலாம். இந்த இடம் Location வேணுன்னா நான் கீழே வந்து போடுறேன் டிஸ்கிரிப்ஷனில். மக்காவில் இருக்கிறவங்க, லோக்கலில் இருக்கிறவங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? எத்தனை பேர் நீங்கள் இந்த Location யூஸ் ஆகுதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். எத்தனை பேர் நீங்கள் இந்த Location யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு, ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா போலீஸ் வண்டி வந்துருச்சுங்க. நிறையா போலீஸ் வண்டி வந்துருச்சு. எல்லாம் சைக்கிளில் அங்கிட்டு இங்கிட்டு ரொம்ப இது பண்ணுறாங்கல்ல, அவங்களெல்லாம் விரட்டிக்கிட்டு இருக்காங்க. சைக்கிள் பைக்கில் வீலிங் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிறையா இருக்காங்க பாருங்கள். கும்பலாக கும்பலாக இருக்காங்களா, அவங்கள ஃபுல்லாக விரட்டிகிட்டு இருக்கு போலீஸ்.
அந்த சன்செட் வியூ ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இங்கேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்க, வானம் செம்மையாக இருக்குல்ல மக்காவோட சன்செட் வியூ. மகரிப் தொழுகைக்கான வாங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா கிளாக் டவரில் லைட்டு எரியுது, லைட்டு போட்டாங்க. இப்போ எல்லா பள்ளிவாசல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வாங்க சொல்கிறாங்க. ஸோ சன்செட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்லாம் ஆன் பண்ணிட்டாங்க. தொழுகை முடிஞ்சிருச்சு. மக்களே பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு போட்டிருக்காங்க. இந்த லைட்டு க்ரீன் லைட் இந்த கிளாக் டவரில் போட்டிருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு புது மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம், இல்லை ஏதாவது ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னு அர்த்தம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரபிக் டேட்டு முடிஞ்சு அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பிறை தெரிஞ்சிச்சுன்னா இந்த லைட்டை போடுவாங்க ஒவ்வொரு மாதமும். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேசர் லைட்டு போகுது, உங்களுக்கு தெரியுதா தெரியல அந்த அளவுக்கு. பாருங்கள் சன்செட் வியூ எப்படி இருக்குன்னு. அப்படியே அப்பா ரெட் கலரில் இருக்குங்க. இருந்தாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நிறைய போய்கிட்டு இருக்கு. இது வந்து சிட்டி அவுட்ரு. அப்படியே நீங்கள் இந்த பக்கம் சிட்டி திருப்பினீங்கன்னு வச்சுங்க, இதுதாங்க மக்காவோட நைட் வியூ. செம்மையாக இருக்குல்ல? காற்றும் செம்மையாக அடிக்குது. அப்பா காற்று எப்படி அடிக்குது பார்த்தீங்களா? அப்படியே ஜில்லுன்னு அடிக்குது. இந்த பிளேஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. இந்த இடத்த முடிச்சுட்டு நம்ம அடுத்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் லுலுக்கு. மக்களே வந்து பார்த்திங்கன்னா இப்போ மணி 8 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. நம்ம வந்து இப்போ நம்ம கொண்டு வந்த டின்னரை சாப்பிட்டுட்டு இந்த அழகான இந்த வியூ பாயிண்டில் வந்து நம்ம கிளம்ப போகிறோம் சாப்பிட்டுட்டு. ஓகே வாங்க, நம்ம செட்டப் ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மேலே ஒரு லைட்டு போகுது பாருங்கள், லேசர் லைட் வானத்து வரைக்கும் போகுதுங்க அழகா. மக்களே அங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு டைம் வந்தாச்சு. நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வந்த பிரியாணி தண்ணி பாட்டில்லாம் எடுத்து வந்தாச்சு வீட்டிலேருந்தே. ஸோ இந்த யூஸ் அண்ட் த்ரோ பிளேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்ணுறது. சாப்பிட்டு நம்ம பாட்டுக்கு தூக்கி போட்டுடலாம். இறால் பிரியாணி எங்கள் வீட்டு ஸ்பெஷல். இறால் வந்து கொஞ்சம் மதியமே அதிகமாக சாப்பிட்டோம், அதனால் பீஸ் இருக்கான்னு தெரியல. ஓகே பிரியாணி வந்து வேறு லெவலில் இருக்குங்க. மதியமே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்லாமா? வாங்க. மக்களே வாங்க, பிரியாணியை பாருங்கள், அருமையாக ரெடியாக இருக்குது பிரியாணி. நம்ம பிரியாணியோட கொஞ்சம் தயிர் எடுத்துக்கலாம். ரைட்டு, வாங்க ஒரு பைட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. பிரியாணி இந்த மதியம் சாப்பிட்றத விட அதை சூடு பண்ணி நைட்டு சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் வரும் பாருங்க, வேறு லெவல். மசாலாலாம் அல்டிமேட்டாக வந்து மிக்ஸ் ஆகிருக்கு. வீட்டு பிரியாணி வீட்டு பிரியாணி தாங்க. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பிரியாணி சாப்பிட்ணுன்னா நீங்கள் செஞ்சு தான் சாப்பிட்ணும். இல்லை யாராவது நல்லா மாஸ்டர் வச்சு தனியாக நீங்கள் ஆர்டர் கொடுத்து தான் சாப்பிட்ணும். அந்த மாதிரி தான் சாப்பிட முடியும். இல்லை அந்த பக்கம்
ரெண்டு மூணு நிற்குது.
வந்துட்டாங்க பாருங்கள்.
ஏய், சண்டை போட போகுதுங்க.
இந்த வியூ பாயிண்டில் உட்காந்து சாப்பிடணும். ரெண்டு பேரும் சண்டை போட போகிறாங்க, சம்பவம் நடக்க போகுது. வாழை தூக்கிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அங்கே சாப்பிட்லாம் நம்ம. மக்களே ஒரு வழியாக நம்ம வந்து இப்போ சாப்பிட்டுட்டு அடுத்து லூலு கிளம்பியாச்சு. வாங்க லூலுக்கு போகலாம். மக்களே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ லூலு ரீச் பண்ணியாச்சு. மக்கால புதுசாக ஓப்பன் பண்ண லூலு இதுதான். ஆனால் வஃபாவோட கொஞ்சம் சிறுசு தான், பெரிய லூலு கிடையாது. நார்மலாக வந்து நீங்கள் வீட்டுக்கு தேவையான சாமான்கள்லாம் வாங்கிக்கலாம். இங்கே வந்து கோல்டு மலபார் ஜுவல்லரிஸ் வேறு இருக்குது. ஒருவேளை நீங்கள் சவுதிக்கு வந்தீங்கன்னா கோல்டு வாங்கணும்னா நீங்கள் வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பில்டிங்லாம் பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா. பார்க்கிங்கை போடுவோம் வண்டிங்க. பார்க்கிங் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். மக்கால ரெண்டு இடத்துல லூலு இருக்குது. ஒன்று ஹரம் பக்கத்தில், இன்னொன்று வந்து ரசீஃபா, அதாவது மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ஒரு லூலு இருக்குது. அந்த லூலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா மக்களே, இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மலபார்லாம் இருக்குது. ஸோ இனிமேல் நீங்கள் கோல்டு வாங்கணுன்னா ஜித்தாக்கு போகணும் அவசியம் இல்லை, இங்கேயே வந்து வாங்கிக்கலாம். ஆனால் வேட் இருக்குது, பார்த்துங்க. போகலாமா? சாக்லேட் செக்ஷன்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம போய் பால் எடுத்துடலாம். பால் வாங்கியாச்சுங்க. 15 ரூபான்னு நினைக்கிறேன். 15, 15.5 ரியாலு. தயிர் வாங்கிருச்சு, முட்டை வாங்கியாச்சு. அடுத்து என்ன வாங்கலாம்? அடுத்து காய்கறி வாங்கணும். அப்புறம் கொஞ்சம் ஏதாவது மீன் கீன் இருக்கான்னு பார்ப்போம், இருந்தால் வாங்கலாம். அவ்வளோதான், சிம்பிளாக பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். ஒரு தோசை மாவு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 9 ரியால் தோசை மாவு. நம்ம ஊரில் எவ்வளோ சொல்லுங்கள்? 9 ரியால்னா நம்ம ஊர் காசுக்கு 200 ரூபா, 210 ரூபா இந்த தோசை மாவு. எத்தனை பேர் சாப்பிட்லாம்? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு பேர் ரெண்டு மூணு வேளைக்கு சாப்பிட்லாம். திருத்தம், இந்த தோசை மாவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ரெண்டு வேளைக்கு சாப்பிட்லாம். ஒரு 10 தோசை வரும், அவ்வளோதான். 10 தோசை 200 ரூபா. மீன் கடைக்கு வந்திருக்கோம், மீன் வாங்க போகிறோம். இந்த கிளி மீன் வாங்கலான்னு பார்க்குறோம். மக்களை, ஒரு வழியாக வாங்கியாச்சு சாமான். ரெண்டு ஜூஸ் வாங்கியிருக்கு, அப்புறம் கொஞ்சோண்டு மீன், ஒரு 1/4 கிலோ மீன் வாங்கியிருக்கு. இதாங்க சாமான், பார்த்துங்க சரியா என்னென்ன இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு 100 ரூபா வரும்னு நினைக்கிறேன். எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். மக்களே, பில்லை பார்த்துங்க, கரெக்டாக 97 ரூபா 75 பைசா. இந்த சாமான் தான் 100 ரியால், நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட 2200 ரூபா ஆயிடுச்சுங்க. அதான் சாமான். மக்களே, ஒரு வழியாக வந்து சாமான்லாம் வாங்கிட்டு வந்து வண்டியில் ஏற்றியாச்சு. இந்த வாரம் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து திரும்பி நாளையிலேருந்து திரும்பி அதே மாதிரி சனிக்கிழமை, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் வரைக்கும் வெயிட் பண்ணணும். என்ன பண்ணுறது, வாழ்க்கை இப்படி தான் வேகமாக ஓடும். அடுத்து திரும்பி ரொட்டீனுக்குள்ளே போக போகிறோம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இனிதாக முடிந்தது. கடைசி ஆப்பிள் ஜூஸோட வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் வீடியோ வேணும்னா நமக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.